அஸ்தினாபுரம் பகுதி முப்பத்தி ஏழாவது வார்டு கழக அதிமுக சார்பில் மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழா அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து நலத்திட்ட உதவி வழங்கினர். சென்னை குரோம்பேட்டை அடுத்த அஸ்தினாபுரம் பகுதி முப்பத்தி ஏழாவது வார்டு கழக அதிமுக சார்பில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஆலோசனையின்படி முன்னாள் மாவட்ட பிரதிநிதி ராஜேந்திரன் தலைமையில் மறைந்த எம்ஜிஆர் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா திருக்குறள் சாலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அஸ்தினாபுரம் பகுதி கழக செயலாளர் அருணாச்சலம், மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, விஜயநாராயணன் கலந்து கொண்டு மறைந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு சேலைகள், டி ஷர்ட் மற்றும் இரண்டு முழு கரும்பு வழங்கி கொண்டாடினர். இதில் ஷகிலா, சங்கர், கே வி பாபு, செல்வகுமார், சண்முகம், ஆறுமுகம் மற்றும் மகளிர் அணி உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.